என்னங்க பண்ணுறீங்க
வந்து பிரிஞ்சி இலை,
மக்களா? உம்மானால வர முடியாதாம்மா, சண்டை கட்டுறாங்க எங்ககிட்ட. அதனால் நாங்களே சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பச்சை மிளகா, வெங்காயம்,
வெங்காயம், பட்டை, கிராம்பு.
தக்காளி விலை கம்மியாக கிடைக்குதுங்க, 10 ரூபா தான்.
எல்லாரும் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.
அதனால் சேர்த்து போட்டுக்கலாம். சேர்த்து போட்டுக்கலாம். தங்கமையில
பச்சை மிளகா வெடிக்க ஆரம்பித்து விட்டது. அங்க வாருங்க வெடிக்கிறது.
ஸ்டாப் பண்ணிடு.
பட்டை கிராம்பு பேஸ்ட்,
இது என்ன ரெட் கலர்ல இருக்குது?
இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு வரமிளகா.
வர மிளகாயும் போட்டு அரைச்சிட்டிங்களா?
ஆமாங்க.
ரெண்டு பிட்டா அரைச்சிட்டிங்களா? இது என்னது?
இது அதே தாங்க.
ஓ, அது அதே டிஷ் தான். ரெண்டு பிட்டா அரைச்சிட்டாங்க.
தக்காளி.
தக்காளி என்ன எப்படி தக்காளின்னு பேசிட்டு போறீங்களா? அப்படிதான் பேசிட்டு இருப்பீங்க.
தக்காளி அப்படியா?
Tomato tomato tomato
இந்தா
அப்படி இல்லைங்க, பசங்க எல்லாம் கண்ணாடிக்கு திட்டிக்க முடியாதுல்ல, தக்காளி அப்படிம்பாங்க.
tomato
அது மாதிரி சொல்லிட்டு போறீங்களே.
tomato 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 tomato.
இது நான் வீட்டுல அரைச்சா மல்லித்தூள்.
Chicken போட்டு பாதி சிக்கன் போட்டாங்க.
மக்களே, நாம் எப்பவுமே வந்து பெரிய பெரிய பீஸாக தான் சின்ன சின்ன பீஸாக தான் சிக்கனில் போடுவோம். இந்த தடவை எல்லாமே பெரிய பெரிய பீஸ் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுது பாருங்க. பார்க்கலாம், நம்மளும் பாய் வீட்டு மாதிரி பிரியாணி பண்ணி பார்ப்போம். கல்லுப்பு கல் போதுங்களா?
அவ்வளவுதான், கட் பண்ணிக்கலாம்.
புதினா, மல்லி.
புதினா மல்லி.
இந்த தயிர்லாம் ஊற்றுவாங்களா? அதெல்லாம் ஊற்றுறது இல்லையா?
தயிர் பெருகி ஊற்றி வைக்கலைங்க வீட்டுல.
மாடு நிற்கலீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து
வாசனை.
அப்புறமா பிரியாணி சாப்பிடும்போது ஊற்றிக்கலாங்க. மக்களே, அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அதாவது எத்தனை டம்ளர் போடுறோமோ, இப்போ ஒரு 5 டம்ளர் போட்டோம்னா 10 டம்ளரு, ஒரு 6 டம்ளர் போட்டோம்னா 12, இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க.
அப்ப 6.5 டம்ளர் போட்டா
6 டம்ளர் போட்டிங்கன்னா 13 டம்ளர் சரி, ஆமாம், 13 டம்ளர் போட்டிங்கன்னா சரி. போயிடுது. வாத்தியார் எங்கள் வாத்தியார் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காரான்னு சரி டெஸ்ட் பண்ணுறீங்களா? மிச்சம் மீதியெல்லாம் கழுவி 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 ஊற்றிருங்க. இதில் அத்தை டேஸ்ட்டாக இருக்குங்க. மக்களே, தண்ணி கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாமா?
மஞ்சு
ஓ
சொல்லு தருமா.
அரிசி போட்டுக்கலாம்.
மாமா பிரியாணி மரத்தால
லெமனை புழிஞ்சிட்டு என்ன பண்ணுறது?
நெய் ஊற்றி மூடி தம் போட்டுடலாங்க, அவ்வளோதான்.
தம்மு போடுறதுக்கு என்ன ஃபில்ட்ரு?
மேலே வந்து
கோல்டு ஃபில்டரா நார்த்துங்களா?
இண்டிமெண்ட்டு
கோல்டு கிங்ஸு.
கோல்டு கிங்ஸுங்களா? அந்த தம் சரியாக வருங்களா?
நான் சின்ன பிள்ளையில கறி குடோனில் வேலை செய்யும்போது எங்கள் ஓனருக்கு வாங்கி தருவேன்.
ம் ம்
தினம் போய் வாங்கிட்டு வரணும். ஒரு 2 பேக்கெட் வாங்கிட்டு வரணும்.
ம்
கோல்டு கிங்கு, கோல்டு ஃபில்ட்ரு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
பாரேன் மக்களே, லெமனை புழிஞ்சு விட்டாச்சு.
தங்க தீய எடுத்துரு,
தண்ணி ஓரளவுக்கு சுண்டுன கடைசியில் பார்த்தீங்கன்னா அடுப்பில்
எல்லாம் எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு.
எடுத்துரு எடுத்துரு.
வச்சு எடுத்துட்டு
கங்கு கங்கு கங்கு
அதை எடுத்துக்க இது
தம் போட்டுடலாம்.
போடுவோம்.
அடுத்தது நெய் நெய் நெய்
தாராளமாக ஊற்றுமா, நாம தான் சாப்பிட்றோம்.
வேண்டாம் வேண்டாம், தாராளமாக ஊற்றுனா நல்லா இருக்காங்க. நெய் உருவுது பாருங்க அப்படியே.
போதும்.
மக்களே, சாப்பாடு செஞ்ச கரண்டிலேயே வந்துட்டு
தம் பண்ணாதான் டேஸ்ட் நல்லா
தீயள்ளி தம் அடுப்பு போடணுமாம்மா, அப்போ டேஸ்ட்டாக இருக்கணுமா. யாராவது வீட்டில் காட்டில் இது வறுக்கும்போது அம்மாட்ட அடி தின்றாதீங்க. அந்த கரண்டியை எடுத்து அடுப்பில் விட்டு கல் வைக்கணும்ல, அதில் ஒன்றுமே நாங்கள்
இல்லைங்க.
அப்படி பிடிச்சது.
ஏ கபா கபா கபான்னு மனம் வருதுங்க மக்களே. பிரியாணி தம் உடச்சாச்சு. நல்லா அந்த காற்றடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் போது சூப்பராக இருக்கும் மக்களே.
ம், அவ்வளோதான், மூடி வச்சுருங்க.
தமிழ் கட்டுங்க.
சாப்பிடுவோம்.
மக்களே, பிரியாணி பள்ளிவளை சிக்கன் செமையாக செஞ்சுருக்கோம்.
உட்காருங்க.
மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தொட்டு ஆளில் போட்டுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுக்கோங்க.